நீங்க என்ன சாதாரண நடுவரா அப்போ நான் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க அது ஆஃப் ஆயிலில போடுவாங்க முட்டை தோசையிலயும் போடலாம் நீங்க பேசுங்க எக்கு உண்மையிலேயே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க உங்களை பத்தி நால் வரை கவிதை சொல்லும்போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் ரெண்டு எப்படி கை தட்டு பறக்கும்னு பாருங்க நீங்க சொல்லு பாப்போம் உண்மையிலேங்க எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லை நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா ஜில்லிடு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் ஜிகர்தண்டா தாகம் தனிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா ஃபேண்டா உங்களை போல் நடுவர்ந்த தமிழ்நாட்டுல உண்டா உண்டா அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள என்ன மண்டா மண்டா நீயா ஆ ஊரு ஊரா சாப்டா ஐட்டா குண்டா நீ ஒரு கறி புடிச்ச அண்டா மேக்கப் போட்ட டம்ளர் நடுவர்களே என்னைக்கு கலரை பார்க்க கூடாது நடுவர்களே காக்கைக்கும் தன்குஞ்சு பொன்குஞ்சு நடுவர் அப்படி ஓரமாச்சு கொஞ்சம்

உண்மையில பாருங்க திரைப்படமும் பாட்டும் சீரழிக்குதுன்னு பேசுறாரே உண்மையிலேயுமே ஒரு திருமண விழா வந்த உடனே எங்களுடைய திரைப்பட பாட்ட போட்டு தானங்க அந்த மணமகளும் மணமகளையும் வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க அது உண்மை குடும்ப மன பந்தல் காணவாராயோ நடுவர் அவர்களே இந்த பாட்டு எப்படிங்க திரைப்பட பாட்டு வந்து எப்படி மக்களை கடுத்துதுன்னு சொல்லலாம் அது மட்டும் கிடையாது இப்ப அபு சார் பட்டி கூப்பிட்டீங்க அவரை எப்படிங்க கூப்பிட்டீங்க பட்டி பண்றதுக்கு ஃபோன் பண்ணி தான் கூப்டோம் அப்ப எப்படி செல்போன் வந்து கெடுக்கும்னு பேச எப்படி கெடுக்குன்னு சொல்லலாம் செல்போனால தான் உன்னை புக் பி செய்கிறோம் அது மட்டும் கிடையாதுங்க இங்க வந்து உட்கார்ந்துட்டு பொண்டாட்டிக்கிட்ட ஒரு நாள் ஃபுல்லா பேசுறது ஃபோன்ல ஃபோன்ல பேசுறானேன்னு சொல்ல அவன் பொண்டாட்டிட்ட பேசுறானா யாத்த அது நம்ம விசாரிச்சா தான் தெரியும் ஃபோன்ல பேசுறான் தான் இந்த ஃபோனால எவ்வளவு பிரயோஜனம் அந்த ஃபோன்ல தான் உங்களுக்கு ஃபோன் பண்றோம் அபு இந்த தேதி குறிச்சிக்கோங்க இந்த தேதி குறிச்சுக்குங்க அதே ஃபோனில் தான் நீ அனுப்புகிற சார் ஒன்பதாம் தேதி என்னால் வர முடியாது அது வேறு வேலை இருக்குது வேற ஆள்கிட்ட கொடுத்துருன்னு சொல்ல மாட்டேன் வேறு வேலை இருக்குது பத்தாம் தேதி வேறு ஒரு அமைச்சிருக்கேன் ஆனால் நான் போகலை வீட்டில் தான் இருப்பேன் ஆனால் நீ பிளான் என்ன பிளான் பதினொன்றாம் தேதி வேறு மாதிரி இருக்குது சார் பன்னெண்டு உறுதியாக வந்துடுறேன் சார் பன்னெண்டு வரமாட்டேன் அன்னைக்கு தான் சொல்லுவோம் இந்த புராடு பண்ணுறதோ அதில் தான் பண்ணுறேன்

எனக்கு கல்யாணம் ஆனா புதுசுல எங்க மாமனாரு எங்க அத்தானுகிட்ட கூப்பிட்டு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து நீனும் உன் பொண்டாட்டியும் ஹனிமூன் போயிட்டு வாங்கடா போயிட்டு ஏழு அதிசயத்தை உன் பொண்டாட்ட காட்டிட்டு வாடா அப்படின்னாரு எங்க அத்தா எப்படித்த என்ன தெரியுமா பண்ணாரு ஏழு அதிசயம் ரெண்டு லட்சத்தை மிச்சம் பண்ணுவோம் அப்படின்னு சென்னையிலே ஒரு ரூம போட்டுட்டு ஜீன்ஸ் படம் பாக்க கூட்டிக்கிட்டு போயிட்டாருங்க அதுல ஏழு அதிசயம் வரும்ல இதுதாண்டி ஏழு அதிசை அப்படின்னு காட்டிட்டு கூட்டிட்டு வந்துட்டாரு நடுவரவர்கள் ரெண்டு கூட்டிட்டு போகணும் ஆனா உண்மையெல்லாம் நடுவரவர்களே அப்படியெல்லாம் ஒரு சீர்திருத்தமான திரை இசை பாட்டு இருக்கும்போது எப்படிங்க சீரழிக்கும் ஒவ்வொரு குடும்பத்துலயும் அப்படி மகிழ்ச்சியா கொஞ்ச நேரம் இருக்கணும்னா திரைப்படமும் பாட்டையும் கேட்கணும் கேட்கும்பொழுது எப்படி அந்த வாழ்க்கை இனிக்கும் நிறை தூக்கம் வரும் ஆமா அந்த வாழ்க்கை எப்படி திருமா இருக்கும் பென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் உறங்கிய போதும் தங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சம் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா கொடி அசை நாட பந்த நின்றி போதுமா தெப்பு கோலத்துக்குள்ளே நான் மஞ்ச கோழி கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சாம் பாட்டாலே ரசிச்சாம் நிர்வகி இல்லே நான் நீந்தி குழி என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் அவன் பாட்டாலே ரசிச்சாம் அண்ணா பிச்சை எடுக்கும் பிளீஸ் ஆனா உண்மையில நடுவர் அவர்களே அந்த காலத்துல ஒரு காலத்துல எல்லாம் வந்து குழந்தைக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு பெசஞ்சு அப்படி நிலாவை காட்டி ஊட்டுவாங்க சாப்பாடு தம்பி அந்த நிலவு பாரு சாப்பிடு அப்படின்னு ஊட்டினாங்க ஆனா இந்த காலத்துல எல்லாம் நிலவெல்லாம் காட்ட வேணாம் பிள்ளைகிட்ட செல்போனை கொடுத்து அழகா பாத்துக்கிட்டு ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கைய ஜாலியா என்ஜாய் பண்ற ஒரு சின்ன குழந்தை உண்மை இந்த காலத்துல போய் நீ போய் கருத்து சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படி செல்லுல போட்டு தம்பி சாப்பிடுங்க அன்னைக்கு ஒரு அம்மா செல்ல ப படத்த போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு சோறு ஓட்டுது சாமரா சாப்பிட்டு தம்ப தம்பி பாரு பாரு பாருன்னு இது செல்ல பாத்துக்கிட்டு வாயில வைக்கிற போது மூக்குல விட்டுக்கிட்டு இருக்கு அவனுக்கு அதையும் சந்தோஷமா சாப்பிடுறது பரவாயில்ல அன்னைக்கு ஒருத்தர் படிக்கிறான் அந்த அம்மா யூனிஃபார்ம் போட்டு அவனுக்கு செல்ல வந்துருச்சு ஏத்திட்டு போறதுக்கு ஸ்கூலுக்கு வாயில அவன்

இவன் உன் முடி தலையில் இருந்தாலும் அழகு இந்த இலையில இருந்தாலும் அழகு இன்னும் கொஞ்சம் பிச்சு வைவே அப்படிம்பா போல இருக்க அதுதான் நடுவர் அவர்களே ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சந்தோஷம் இருக்கணும் அப்படி சந்தோஷம் இருக்கும் போது திரைப்பட பாட்டை கேட்கணும் திரைப்படத்தை பார்க்கணும் பொண்டாட்டிய சினிமாவுக்கு கூட்டிட்டு போகணும் இதெல்லாம் இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்கும் பொண்டாட்டிய சினிமாவுக்கு கூட்டிட்டு போனா தப்பா

பால் வண்ணம் பருவம் கண்டு வீழ்வன் வெளிகள் கண்டு வான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்

அருமையான குரல் விளம் ஆனா உண்மையில நடுவரவர்களே உங்க மனைவி எல்லாம் காலையில எத்தனை மணிக்கு தூங்கி எந்திரிப்பாங்க எத்தனை மணிக்கு எந்திரி நாலு மணி நாலு மணி ஆனா தமிழ்நாட்டிலே காலையில அதிகால மூணு மணிக்கு எந்திரிக்கிற ஒரே பொம்பளைப்புல நான் நாதான் நடுவர் அப்படியா ஆமா என்ன காரணமோ உண்மையிலே பாருங்க அதிகால மூணு மணிக்கு நான் எந்திரிச்சு தானே எழுப்பி விட்டுட்டு நான் படுத்துக்குவேங்க நல்ல பொழப்பு ஆனா எங்க வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தாங்க பாப்பேன் எப்படி தருமா பாப்பேன் எங்க அத்தா காலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு சாப்பாடு குடுத்து இட்லி போட்டு எல்லாம் செய்வாரு அதிப்படுவாரு பார்க்க மாட்டா அவரு வாயில ஊட்டி வச்சு வச்சு நீ சாப்பிட்டு வருவ ஆனா உண்மையெல்லாம் நடுவரவர்களே உண்மையிலே எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாரு வேலை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தெரியும் போல இருக்கு அப்படி கிடையாதுங்க

মারনানে <laughs>

உண்மையிலே நடுவர் அவர்களே திரைப்படமும் பாடலும் என்னைக்குமே சீரழிக்கிறதில்லங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன்னா திரைப்படம் பாட்டும் தான் படம்தான் நடுவரவர்களே உண்மையிலே பாருங்க எங்க பெண்கள்லாம் அழகா அப்படி மேட்ச்சுக்கு மேட்ச்சா ட்ரெஸ் போட்டுருக்காங்க ஆமா ஏன் தெரியுமா பெண்கள்லாம் மேட்ச்சுக்கு மேட்ச்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம் ஏன் பெண்கள் மேட்ச்சுக்கு மேட்ச் ஆ ட்ரெஸ் போடுறாங்க கட்டுன புருஷனா மேட்சா இல்ல போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் வேணுதாங்க நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்ச் ஆ ட்ரெஸ் போடுறது ஏன் போடுறது இல்லை

அதை சொல்லி விட்டியா திரைப்படத்தை பார்த்து சொன்னமா இல்ல செல்போன பார்த்து சொன்னமா குடும்பம் அழகா இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்லங்க உண்மையில பாருங்க அண்ணனைக்கு வெளிநாட்டுல நடக்கக்கூடிய செய்திய அழகா டிவில பாக்குறோம்ல அது எப்படி கெட்டு போறது பொருளா இருக்கும் டிவி கேக்குறேன் எப்படி சீரழிக்கிறது மாதிரி இருக்கும் வாழ்க்கைங்கிறது நடுவர் அவர்களே ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்துகளும் வசந்தமாக மலர்வது குடும்பமுங்க அப்படிப்பட்ட குடும்பத்துல ஒரு திரைப்பட பாட்டு இருக்கிறதுனால எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா வாழ்க்கையில இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலையா இருக்கணும் இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன நேரம் உலகம் நமக்கு நீ ஆனந்த கோலம் இருவர் என்பது இல்லை நீ நாம் ஒருவர் என்பது உண்மை இருவர் என்பது இல்லை நீ நாம் ஒருவர் என்பது உண்மை உண்மையிலே வாழ்க்கையில நடுவர் அவர்களே உண்மையிலே போன வர பாருங்க எங்க அத்தா வந்து வேர்க்க விறுவிறுக்க பிரச்சனை இப்படித்தான ஆனா பதறி போய் அப்படின்னு கேட்டேன் என்னத்திருச்சு என்னத்திருச்சா கடிச்சிருச்சாத்தான் ஆதார கடை காட்ட வேண்டி திரும்பி போயிருச்சு அது உண்மை யார் யாரெல்லாம் அழகா இருக்க நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்க வீட்டுல உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க உங்க ஆனா உண்மையில நடுவர் அவர்களே முருக பெருமானை நேரடியா பாத்திருக்கீங்களா அப்படியா இல்லமா எந்த தெய்வத்தையும் நான் நேரடியாக பார்த்ததில்லை சினிமாவுல பார்த்திருக்கீங்களா சினிமாவுல பார்த்திருக்கீங்க அப்புறம் எப்படிங்க பார்க்கலன்னு நீங்க சொல்லலாம் எங்க சினிமாவுல பார்க்குற முருகனுக்கு நேர பார்க்குற முருகனுக்கு வித்தியாசம் இல்லாங்க இதுதான் முருகன் நாங்க திரைப்படத்துல சொன்னோம்ல அத நம்புனாங்கல்ல எல்லாரும் இப்படித்தான் முருகன் இருப்பாரு அப்படின்னு உண்மையிலேயே பக்தியை கூட திரைப்படத்துலதானங்க அழகா சொன்னா பக்தி இல்லாத ஊரும் பக்தி இல்லாத நாடு வாழ்க்கையில் செம்மை அடைந்தது கிடையாது நடுவர் ஒரு அப்படிப்பட்ட பக்தியை கூட மக்கள் எல்லாருக்கும் புரியறது மாதிரி காட்டணும்னா எங்க திரைப்படம் சொன்னுச்சு அது உண்மை பக்தி பாடல்கள் திரைப்படத்தால் தான் வெளியில வந்தது இப்ப பழமொழி சொல்லுவாங்க அவர்களே அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் சாத்தி விடுறான் வருவான் அர்த்தம் வேண்டுதல் வேண்டாம இலானடி அடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்ப இல்ல விருப்பு வெறுப்பு இல்லாதவன் இறைவனின் திருவடியை நினைக்கின்றவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பம் இல்லை மச்சா மாமே சொந்தம் பந்தம் எல்லாம் நம்ம கிட்ட சில்ற காசு இருக்கிற வரைக்கும் கும்பிடு போடுவாங்க ஆனா கடைசி வரை நம் கூட வருவது இந்த இறைவனுடைய திருவடிதான் என்பதை அழகாக படம் பிடிச்சு என்ன திரைப்படத்தில் காட்டியிருக்க எப்படி? இசை தமிழ் நீ அருஜாதனை நீ இரு வசை வருிலே குழலின் மனவாளனே உனது வீட்டினமே பாண்டி நாட்டினிலே உழலின் மனவாளனே உனது வீட்டினிலே உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனு மதுரை தமிழனு வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ இசை தமிழ் நீ செய்த அரு சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை இசை தமிழ் நீ செய்த அரு சாதனை ஆனா உண்மையில நடுவர் அவர்களே ஒரு பக்தியா இருந்தாலும் குடும்பமா இருந்தாலும் காதலா இருந்தாலும் திரைப்படமும் பாட்டும் நல்லத சொல்லி இருக்கு நடுவர் அவர்களே உண்மையில எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிட்டு போவார் சென்னையில இருக்கே அதனால பீச்சு கூட்டிட்டு போவார் ஆமா அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலைய வருடி விட்டு நாலு வரை கவிதை சொல்லுவார் பாருங்க

கண்ணா நான் படித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா வنده களிய மறந்து விட்டால் கே இல்லடா கண்ணா பல் படித்து வைத்த ஓவியதை பாரடா கண்ணா நீ ஒக்காரடா கண்ணா ஆகே நடுவரவர்களே என்னைக்குமே சின்னத்திரை வண்ணத்திரை செல்போன் டிவி இவை அனைத்துமே ஒவ்வொரு குடும்பத்தையும் மக்களையும் சரி சீர்படுத்தத்தான் கொண்டிருக்கின்றன என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆகா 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 பண்பாடு கலாச்சாரம் ஒழுக்கம் பக்தி முதல் கொண்டு அனைத்தையும் இந்த திரைப்படங்களும் பாடல்களும் காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறது பண்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது என்று அழகா சொன்னாங்க நல்ல ஊர் நல்ல மக்கள் இதான பெருமை நேற்று ஒரு ஊர்ல பட்டிமன்றம் ஆரம்பிச்சு அரை மணி நேரம் தான் ஆச்சு ஒருத்தர் எந்திரிச்சு குதிச்சு முன்னாடி விழுந்தான் இந்த நூறு ரூபாய் அன்பளிப்பு அப்படின்னா பேரு சொல்லாத சொல்லாத வச்சு அப்படின்னா அடுத்த அரை மணி நேரம் ஆச்சு அதே ஆள் பின்னாடி புரிந்துட்டான் சொரண்றான் பின்னாடி என்ன நூறு வச்சுக்க பேரு இப்பவும் சொல்லாத உங்கிட்ட இருந்து மறுபடி வந்தான் அதே ஆளு மொத்தம் இரநூத்தி ஐம்பது ரூபா அன்பளிப்பு கொடுத்தான் எல்லாரும் பட்டிமன்றம் முடிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்க அவன் மட்டும் போகலை ஏன்டான்னு கேட்டேன் போதையில எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன் திருப்பி தந்திரு என் பொண்டாட்டி திட்டுவா கொடுத்துரு கொடுத்துருன்னு இரநூத்தி ஐம்பது திருப்பி கொடுத்தேன் பத்து ரூபாய் சேர்த்து தா மூணு மணி நேரம் வச்சிருந்தா இல்ல வட்டி ஓட்டு கொடு அப்படின்னு கேக்குறான்டா என்கிட்டே வட்டி குடுறான்டா நானே பெரிய வட்டி பாட்டி என்கிட்டே வட்டி குடுறான் பத்து ரூபாய் சேர்த்து கொடு அப்படின்னா ஏன்டா அப்படி ஆரம்பிச்சா இப்படித்தான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லயும் வாங்குற நீ தரமாட்டிங்கிற அப்படிங்க அன்னைக்கெல்லாம் ஐநூறு ரூபா கொடுத்தான் கொடுத்தா அப்படின்னா அவன் ஆடுதறான போடா அப்படின்னு வட்டி விட்டான் இவ்வளவு சிக்கல்ல இருக்கு இப்பொழுது ஸ்டார் ஸ்பீக்கர் இரண்டு ஜாம்பவான்களை கடைசியாக எழுப்புற வச்சிருக்கோம் உங்க சின்னத்திரை புகழ் அவர் எல்லாத்திரை புகழ்